Jesus loved me with everlasting love.
எல்லாருக்கும் praise Lord dear brothers and sisters. இந்த நாள் நம்ம தியானிக்க போகிற தேவ வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா Second Chronicles chapter twenty verses fifteen, ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் ஃபிஃப்டீன்த் வர்ஸில் இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, Says the Lord to you, do not be afraid, nor dismayed because of this great multitude, for the battle is not yours but God's. இந்த இது நம்ம ஸ்டார்டிங் இருபதாம் அதிகாரத்துலேருந்து நம்ம படிச்சுன்னு வந்தோம்னா, இங்கே மோவா அம்மோனியர்கள், மோவாபியர்கள், மலை மலை தேசத்தானாகிய சையர்னு சொல்லப்பட்டதுங்க. அப்போ இந்த மூணு தேசத்தார் வந்து சேர்ந்து யூதா கோத்திரத்து மேலே படையெடுத்து வந்துனுக்குறாங்க, இவங்களை அழிச்சிடணும், அந்த இடத்த பிடிக்கணும் அப்படின்ட்டுன்னு. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த யூதா கோத்திரம் ஒரு சின்ன கோத்திரங்க, அது தேவனுக்கு பயந்த கோத்திரம். என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ராஜா ஜெசபாத்ன்ற ஒரு தேவனே சார்ந்து இருக்கிறாரு, ஜெபிக்க ஆரம்பிக்கிறார், உபவாசம் எடுத்து. அந்த ஊரில் இருக்கிற சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தேவனோடு கூட கனெக்ட் ஆகிறாங்க, தேவனை தேட ஆரம்பிக்கிறாங்க, தேவன்கிட்ட தேவனே நாடி இருக்கிறாங்க, தேவனே சார்ந்து இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை சுச்சுவேஷனில் தான் தேவனுடைய ஆவி இறங்கி ஒரு தேவ பிள்ளை மூலியமாக இந்த வார்த்தை பேசுகிறாருங்க. கலங்காதே, திகையாதே, இந்த திரளான கூட்டத்தை பார்த்து பயப்படாத, ஏன்னா இந்த யுத்தம் வந்து உங்களுது இல்லை, அது என்னது. அப்போது நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்ம எத்தனையோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டங்கள் இருக்குதுங்க. ஒருவேளை நம்மளா செஞ்ச தப்புனால கூட நம்ம சில பிரச்சனைகளை சிக்கின்னு இருப்போம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட நம்ம கர்த்தரே சார்ந்து இருக்கும் போது வந்து அந்த பிரச்சனை போராட்டத்தில் நம்ம போராட தேவையில்லை. அப்போ அந்த பிரச்சனை போராட்டம் வந்து தேவனுடையதுங்களாம். அப்போ கர்த்தரே வந்து நம்மளுக்கு முன்னாடி இருந்து யுத்தம் செய்வார். அந்த பிரச்சனை மத்தியில் வந்து நம்மளுக்கு வெற்றி கொடுப்பாருங்க. அப்படியே நீங்கள் ஃபிஃப்டீன்த்லேருந்து செவன்டீன்த் வர்ஸ் வரைக்கும் செவன்டீன்த் வாசிச்சிங்கன்னா கூட அங்கே சொல்லப்படுதுங்க, அந்த யுத்த யுத்த காலத்துக்கு போயிட்டு ஒன்றும் பண்ண தேவையில்லையா, வெறும் ஸ்டாண்ட் ஸ்டில், நீ அப்படியே நிற்கணும் நம்ம தைரியமாக. அப்போ கர்த்தரோடு கூட சார்ந்து நம்ம அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதபடிக்கு அந்த இடத்துல தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணும்போது கர்த்தர் யுத்தத்தை செய்கிறாருங்க. அப்போ கர்த்தரே நம்மளுக்கு இருக்கிறதான பிரச்சனை மத்தியில், போராட்டங்கள் மத்தியில், இல்லை ஒருவேளை நம்மளே தவறு சேர்ந்து சிக்கினுக்கிறதான பிரச்சனைகள் மத்தியில் கூட நம்ம நல்ல தகப்பன்கிறாருங்க. அப்போது நம்ம அவரு சார்ந்து இருக்கும் போது கட்டாயம் அந்த பிரச்சனை போராட்டம் மத்தியில் கர்த்தர் இறங்கி அவர் ஒரு அற்புதமான ஒரு விடுதலை கொடுக்குறத நீங்கள் நம்ம கண்ணால் பார்க்கலாங்க. ஒருவேளை நம்ம ப பாவமாக்கலாம், அந்த பாவத்தை விட முடியாத ஒரு அது ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு பிரச்சனை போராட்டமாகலாம், அது ஒரு பெரிய பேட்டில் ஆகலாம். அப்போ கர்த்தரை சாரும் போது நம்மளை கர்த்தரே முன்ன யுத்த யுத்தத்தை செய்வார், நம்மளுக்கு வெற்றியை கொடுப்பாருங்க. அப்போ கர்த்தரோடு கூட நம்ம இணைஞ்சிருக்கலாம், கர்த்தரோடு கூட சார்ந்து இருக்கலாம். இந்த ஊர் இந்த யூதா கோத்திரத்தின் ராஜா ஜெசபாத் அப்படி தாங்க பண்ணுறாரு, கர்த்தரே சார்ந்து இருக்கிறாரு. அப்போ அப்படியே நீங்கள் இது ஃபுல்லு இருபதாம் அதிகாரத்தில் வாசிச்சிங்கன்னா அற்புதமான வெற்றி கிடைக்குதுங்க நம்ம யூதா கோத்திரத்துக்கு. அப்போ தேவனே வந்து நம்மளுக்கு யுத்தத்தை செய்யும் போது கட்டாயம் நம்மளுக்கு தோல்வி இல்லை, நம்மளுக்கு கட்டாயம் வெற்றி தாங்க. ஆமேன்.
Hallelujah.